Chennai Speed News.
முஸ்லிம் மேல்நிலைப் பள்ளியின் நூற்றாண்டு விழா மற்றும் நூற்றாண்டு கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது. சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள முஸ்லிம் மேல்நிலைப் பள்ளியின் நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு புகைப்பட கண்காட்சி மற்றும் நூற்றாண்டு கட்டிட திறப்பு விழா ஜனவரி 23, 2026 அன்று மாலை மஃரிப் தொழுகையுடன் நடைபெற்றது. இந்த விழாவில் ஆற்காடு இளவரசர் ஜனாப் முகமது அப்துல் அலி அவர்கள் தலைமை உரை நிகழ்த்தினார். அதனைத் தொடர்ந்து மிக சிறப்பாக சமூக சேவையுடன் கல்வி சேவையையும் புரிந்தமைக்காக பள்ளியின் தலைவர் ஜனாப் ஜியாவுதீன் அகமது சாஹிப், நிர்வாக உறுப்பினர்கள் ஜனாப் ஏ.முகமது அஷ்ரப் சாஹிப், ஜனாப் ரஃபீக் அகமது சாஹிப், பள்ளியின் தாளாளர் கே.அனீஷ் அகமது சாஹிப் ஆகியோருக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து மௌலானா அப்துல் கரீம் காஷிஃபா மஹ்ரி அவர்கள் தமிழிலும் மௌலானா மௌலவி சையத் பிலால் அப்துல்லா ஹை ஹசனி சாஹிப் அவர்கள் உருது மொழியிலும் மார்க்க சொற்பொழிவு ஆற்றினார்கள். விழாவின் நிறைவில் கமிட்டி உறுப்பினர் இப்திகார் அகமது சாஹிப் நன்றியுரை கூறினார். இந்த விழாவினை தொடர்ந்து மறுநாள் ஜனவரி 24, 2026 அன்று பள்ளியில் நூற்றாண்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் கவுன்சில் உறுப்பினர் ஜனாப் பதிகார் அகமது தலைமை உரையாற்றினார். ஆசாத் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜனுல் ஹசன் மௌலானா அபுல் கலாம், KH export தலைவர் அப்துல் வஹாப், முன்னாள் DGP Shakeel Akhtar, சட்டமன்ற உறுப்பினர் ஜனாப் ஜவாஹிருல்லா, VIT துணைத் தலைவர் செல்வம், சிறுபான்மை நலத்துறை ஆணையத்தின் துணைத் தலைவர் இறையன்பன் குத்தூஸ் மற்றும் பட்டிமன்ற பேச்சாளர் பாரதி பாஸ்கர் ஆகியோர் வாழ்த்துரை நிகழ்த்தினார்கள்.
நவாப் சி அப்துல் ஹக்கீம் அவர்கள்
இவ்விழாவில் முன்னாள் மாணவர்கள், ஆசிரியர்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர்.
மைனாரிட்டி KH குரூப்பினுடைய சேர்மன் வஹாப் சாஹிப் அவர்களும், மைனாரிட்டி கமிஷனுடைய வைஸ் சேர்மன் மிஸ்டர் இறைமன் குத்தூஸ் அவர்களும், இன்னும் பல முக்கிய கலந்து கொண்டு எங்களுடைய தலைவர், செயலாளர், தாளாளர் மற்றும் கமிட்டி உறுப்பினர்களுக்கு மத்தியில் சிறப்புரையாற்றினார்கள். மிகச் சிறப்பாக நடந்து முடிந்தது இந்த விழா. விழாவில் சிறப்பாக பணியாற்றிய முன்னாள் தலைமை ஆசிரியர்கள் இருவருக்கு லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டு, வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டது. அதில் பாரதி பாஸ்கர் அவருடைய தகப்பனார் ஒருவர், அவர் காலமாகிவிட்டார். அவருடைய சார்பாக அவருடைய மகள்கள் இருவருக்கு அந்த விருது வழங்கப்பட்டது. அத்துடன் கௌஸ் முகமது என்ற ஒரு தலைமை ஆசிரியர் சிறப்பாக பணியாற்றினார். அவருக்கும் பள்ளியின் சார்பாக, நிர்வாகத்தின் சார்பாக வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டது. அதே போன்று இந்த பள்ளி மென்மேலும் வளருவதற்கும் வளர்ச்சி பெறுவதற்கும் நாங்கள் நிர்வாகம் மிகச் சிறப்பாக இமயத்தில் இருந்தாலும் சமயத்திற்கு வந்து அனைத்து நல்ல விஷயங்களையும் செய்து கொடுத்து கொண்டிருக்கிறது நிர்வாகத்தினர்கள். அது மட்டும் இல்லாமல் ஜீரோவாக வந்தால் கூட அவர்களை ஹீரோவாக மாற்றக்கூடிய நிலைமையில் பள்ளி ஆசிரியர்களை வழி நடத்தக்கூடிய, நெறிப்படுத்தக்கூடிய ஒரு பணியை இந்த நிர்வாக குழு உறுப்பினர்கள், தலைவர் மற்றும் செயலாளர், எங்களுடைய தாளாளர் மற்றும் கமிட்டி உறுப்பினர்கள் அதற்கு உறுதுணையாக இருந்து சிறப்பாக செம்மையாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வழியில், அவர்களுடைய வழிகாட்டலில் இந்த பள்ளியை மேலும் சிறப்பாக செய்வதற்கும், அவர்களுடைய ஃபியூச்சர் பிளான் சொன்னாங்க, டிப்ளமோ கோர்சஸ்லாம் ஃப்ரீயாக நடத்துறதுக்கும், ரீசனபிள் காஸ்ட்டில் மிக சிறப்பாக மாணவர்களை ஸ்கில் பேஸ்ட் எஜுகேஷன் கொடுத்து சமுதாயத்திற்கு பயன் தரக்கூடிய வகையில் அவர்கள் பட்டம் பெற்று பணி செய்வதற்கு நாங்கள் சமுதாயத்திற்கு ஒப்படைக்கக்கூடிய நிலையில் இந்த பள்ளி தீர்மானித்திருக்கிறது, நிர்மாணம் செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு வேண்டிய எல்லா முயற்சிகளினுடைய தொடக்கமாகத்தான் இந்த நூற்றாண்டு விழா நிறைவு பெற்றிருக்கிறது. இந்த பணி, இந்த கல்வி பணி சிறப்பாக தொடரும் என்பதை இந்த நல்ல நேரத்தில் நிர்வாகத்தின் சார்பாக தலைமை ஆசிரியர் என்ற முறையில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.